Light of the world, you step down into darkness. Open my eyes, let me see.
எல்லாருக்கும் பிரைஸ் லார்ட். இந்த நாள்லையும் உங்களை நான் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லோரும் சுகமாய் இருக்கிறீர்கள் என்று கிறிஸ்துவுக்குள் விசுவாசிக்கிறேன். இப்பொழுதும் நம் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை எடுத்து நம்ம தியானிக்க போகிறோம். என்னோடு கூட நீங்கள் கொலோசேயர் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளும்படி உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்காக இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் ஆகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்கள் ஆனாலும் கர்த்தத்துவங்கள் ஆனாலும் துரைத்தனங்கள் ஆனாலும் அதிகாரங்கள் ஆனாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற காரியம், சகலமும் அவருக்குள் சிருஷ்டிக்கப்பட்டது. ஆமேன். இன்றைக்கு இந்த உலகம், நாம் பார்க்கிற உலகம், நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய துவக்கம் எல்லாம் எப்படி அப்படின்னு நம்ம சில நேரத்துல நீங்க எல்லாம் யோசிச்சு பார்த்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். எப்படி இந்த உலகம் உருவாச்சு, எப்படி ஃபர்ஸ்ட் யார் உருவானா, இந்த மாதிரிலாம் நிறைய கேள்விகள் வந்து நமக்கு இருக்கும். வேதம் சொல்லுகிறது தெளிவாக, அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. யாருக்குள்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள். ஹல்லேலூயா. அவருக்குள் இந்த உலகம் முழுவதும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாம் பூலோகத்தில் உள்ளவைகள், பரலோகத்தில் உள்ளவைகள், காணப்படுகிறவைகள், காணப்படாதவைகள். நம்ம பார்க்கிறோம் அநேக விஷயங்கள், ஆனா பார்க்காத அநேக விஷயங்கள் இருக்கிறது. எல்லாவற்றையும் அவர் எப்படி சிருஷ்டித்தார் என்றால் அவருக்கென்றும் அவரை கொண்டும். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை தான் இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். அவருக்கென்று உருவாக்கப்பட்டிருக்கிறோம், அவரை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிறோம். முதலில் அவரை கொண்டு அவருக்கென்று நாம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது அநேக நேரத்துல நமக்கு கேள்விகள் இருக்கும். ஆஹ் எதுக்காக இந்த பூமியில நான் பிறந்திருக்கேன், என-, எனக்கு எனக்கு என்ன Purpose இருக்கு, என்ன நோக்கம் இருக்கு? ஆஹ் நான் ஏன் சிலர்லாம் நம்ம யோசிப்போம், சரி நான் ஆணா பிறந்திருக்கலாம், ஆண்கள் சிலர் வந்து பெண்ணா பிறந்திருக்கலாம், இந்த மாதிரி எல்லாம் நம்ம மாத்தி யோசிப்போம். அப்படி பிறந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், இப்படி பிறந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்லாம் நம்ம யோசிப்போம். ஆனா நம்மளுடைய பிறப்பிற்கு பின்பதாக ஒரு பெரிய தேவ திட்டம் இருக்கிறது என்பதை இந்த வசனம் எனக்கு திட்டமும் தெளிவுமாக காண்பித்து கொடுத்தது. நாம இந்த உலகத்துல the exact date of birth நம்மளோடது நாம ஃபிக்ஸ் பண்ணல, அதை ஃபிக்ஸ் பண்ணது யாருன்னா ஆண்டவர், ஆண்டவராகிய இயேசு. அவர் அதை முன் முன் குறித்து இந்த ஆண்டுல, இந்த மாதத்துல, இந்த தேதியில நீங்கள் நான் பிறக்க வேண்டும் என்று அவர் முன் குறித்திருப்பதனாலதான் நம்ம கரெக்டா அந்த நாள்ல பிறந்திருக்கிறோம் இந்த பூமியில. எவ்வளவு ஒரு பெரிய அதிசயம் இல்ல, எவ்வளவு ஒரு பெரிய காரியம் இல்ல. ஹல்லேலூயா. ஆனா இன்னைக்கு இந்த ஒரு பேசிக்கான ஒரு ஆஹ் ஒரு ரெவல்யூஷனை நம்மளோட வாழ்க்கையில நம்ம பெற்றுக்கொண்டோம் என்றால், ஒரு வெளிப்பாட்டை, நம்முடைய பிறப்பின் ஆஹ் நோக்கத்தை நம்ம புரிந்து கொண்டோம் என்றால், நம் வாழ்க்கையில ஒன்றை நாம் நன்றாய் புரிந்து கொள்வோம். ஏதோ ஒரு நோக்கத்திற்காக நம்மை கர்த்தர் உருவாக்கி இருக்கிறார், இயேசு உருவாக்கி இருக்கிறார் என்று சொல்லி நாம் அவரிடத்துல திரும்பி அவரிடத்துல அதை அதை குறித்து நம்ம கேட்போம். அஹ் என்னை எதற்காக படைச்சிருக்கீங்க? இன்னைக்கு கூட அநேக வாலிப பிள்ளைகள்லாம் அநேக சொல்லுவாங்க, என்னோட லைஃபோட பர்பஸ் எனக்கு தெரியல, நோக்கமே எனக்கு தெரியல, எதற்காக நான் உருவாக்கப்பட்டிருக்கேன்னு எனக்கு தெரியல, என்ன என் லைஃப்ல நடக்குதுன்னு எனக்கு புரியல, ஏதோ போற போக்குல காலப்போக்குல அப்படியே நான் போயிட்டு இருக்கேன், எனக்குன்னு ஒரு பெரிய கோல் இருக்கிற மாதிரி தெரியல, அப்படியே இருந்தாலும் அதை நான் அச்சீவ் பண்ணிடுவேன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை, இப்படிலாம் சொல்லி அநேக வாலிப பிள்ளைகள் ஹோப்லெஸ்ஸா கூட வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனா இன்றைக்கு இந்த கொலோசையர் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் திட்டமும் தெளிவுமாக ஒரு காரியத்தை நமக்கு சொல்லுகிறது என்னவென்றால், சகலமும் அவருக்குள் சிருஷ்டிக்கப்பட்டது, சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்போ எல்லாமே எல்லாமே அதுல இன்க்ளூடிங் நீங்களும் நானும். ஹல்லேலூயா. உங்களை கர்த்தர் அவருக்கென்று சிருஷ்டித்திருக்கிறார். நீங்க அவரால தான் இந்த பூமியில உருவாக்கப்பட்டிருக்கிறீர்கள். அதை நீங்க முதலாவது நம்பும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது வாழ்க்கையின் மேல உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். உங்களுக்கு கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த லைஃபை குறிச்சு நீங்க கொஞ்சம் மேன்மையா எண்ண ஆரம்பிப்பீங்க. You will start to love the way you are. நீங்க எப்படி இருக்கீங்களோ அதை விரும்ப ஆரம்பிப்பீங்க. எப்பனா நீங்க அவருக்காகவும் அவரை அவரை கொண்டும் நீங்க சிருஷ்டிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்ற சத்தியத்தை நீங்க அறிந்து கொள்ளும் பொழுது. ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேரு என்னோட வாழ்க்கை நோக்கம் வந்து இதுதான் அதுதான் அப்படின்னு சொல்லி நிறைய யோசிச்சுட்டு இருப்போம். உண்மையிலேயே சொல்லணும்னா நம்மளோட வாழ்க்கை நோக்கம் ஏதோ நான் ஒரு படிச்சு நல்ல ஒரு டாக்டர் ஆகி, இல்லைன்னா நான் ஒரு நல்ல இன்ஜினியர் ஆகணும், நான் ஒரு இப்படி அப்படி நிறைய உங்களோட ஆஹ் கரியர் ஆப்ஷன்ஸ் வச்சு உங்களோட லைஃப் டிட்டர்மைன் பண்றது அது இல்ல பர்பஸ். பர்பஸ் அப்படின்னா என்னன்னா, அது யாருக்குள்ள இருக்கிறது, மறைக்க மறை மறைக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது என்றால், உங்கள் வாழ்க்கையின் நோக்கம் யாருக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் இயேசுவுக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் வசனம் சொல்லுகிறது. ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது. உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். பதினோராம் வசனம் வாசிக்கிறேன். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார், அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே அந்த சாட்சி. ஹல்லேலூயா. அப்போ நம்மளுடைய பிறப்பு, நம்மளுடைய வாழ்க்கையின் அர்த்தம், நோக்கம் எல்லாமே அவருக்குள் இருக்கிறது. அவருக்குள் தான் அந்த ஜீவனை வைத்திருக்கிறார். இன்னைக்கு நம்ம நல் எல்லாருமே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா ட்ரூ லைஃப் யாரோட வாழ்க்கையில எல்லாம் இருக்கு, ஒரு நிறைவு, அந்த அந்த வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை புரிந்த ஒரு நிறைவான வாழ்க்கை நம்ம வாழ்றோமா அப்படின்னா தெரியல. அப்போ நம்ம அப்படி வாழும் பொழுதுதான் நம்மளோட வாழ்க்கை என்ன ஆகுதுன்னா ஒரு பரிபூரணத்துக்குள்ள வருது, ஒரு கம்ப்ளீஷனுக்குள்ள வருது. நம்ம உருவாக்கின அந்த கிரியேட்டர் கிட்ட நம்ம நெருங்கி வரும்பொழுதுதான் கிரியேட்டர் தான் நம்மளை எதுக்காக உருவாக்குன அப்படின்றத சொல்லுவாங்க. நம்ம இந்த உலகத்துல அநேக காரியங்கள் இடத்துல போய் நம்ம கேட்கலாம். ஆஹ் நிறைய நம்ம பாக்குறோம். அநேக காரியங்கள் மூலமா அவங்க வாழ்க்கையில என்ன நடக்க போகுது, என்ன என்ன அப்படின்னு சொல்லலாம் கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. ஆஹ் எங்கேயுமே நீங்க போய் க குழம்பிக்க வேண்டாம். உங்களுக்கு கர்த்தர் அழகா வேதத்துல எழுதி வச்சிருக்காரு, எல்லாமே என் என் மூலமாதான் சிருஷ்டிக்கப்பட்டது. அதை சிருஷ்டித்தது நான் தான். நான் எதற்காக சிருஷ்டித்தேன்னா எனக்காக தான் சிருஷ்டித்தேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அப்போ நம்ம வாழ்க்கையில சமாதானம் இல்லாம நம்ம இருக்கும்போது, ஒரு எதிர்காலம் அப்படியே இருண் இருண்டு போய் இருக்கும் பொழுது, ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலை இருக்கும் பொழுது, நான் சொல்லுகிறேன், நீங்கள் இயேசுவின் பக்கம் திரும்பி அவரிடத்துல நீங்க கேட்கணும். இயேசுவே, என்னை எதற்காக இந்த பூமியில உருவாக்குனீங்க அப்படின்னு நீங்க கேட்கும்போது, தாயின் கருவில உருவாக்கும் முன்பதாகவே உன்னை தெரிந்து கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன், நீ என்னுடையவள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ நம்மை அவர் கர்ப்பத்துல உருவாகுவதற்கு முன்பதாகவே அறிந்து வைத்திருக்கிறார். நமக்கு நம்மளை தெரியறதுக்கு முன்னாடியே நம்மளுடைய பிறப்பு, நம்மளுடைய அஹ் பிஃபோர் நம்மளுடைய இனி அந்த ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட கர்த்தர் அறிஞ்சு வச்சிருக்காரு. அதனால இன்றைக்கு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க ஒருவேளை குழப்பத்துல இருக்கலாம், ஒருவேளை ஒரு கேள்வியில இருக்கலாம், என்னோட வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல, நான் எதற்காக பிறந்திருக்கேன்னு எனக்கு தெரியல, எது என்ன என்ன ஆஹ் பர்பஸ் என்னோட வாழ்க்கையில இருக்குதுன்றதை என்னால கண்டுபிடிக்க முடியல அப்படின்ற இடத்துல நீங்க இருந்தீங்கன்னா, இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற காரியம், நீங்க இயேசுவின் பக்கம் திரும்ப வேண்டும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளதான் ஜீவனை வைத்திருக்கிறார். உங்க வாழ்க்கையின் நோக்கமே அவருக்குள்ளதான் இருக்கிறது. இப்போ நீங்க அவர் பக்கம் திரும்பும் பொழுது நிச்சயம் உங்க வாழ்க்கையில என்ன நோக்கத்துக்காக உங்களை கர்த்தர் உருவாக்கினார் என்பதை நீங்கள் கண்டுபிடித்து விடலாம். நிச்சயம் நீங்க கேட்கும் பொழுது அவர் அவர் எல்லோருக்கும் பதில் சொல்லுகிறவரா இருக்கிறார். அவர் அதை நீங்க கேட்கிற காரியத்தை அவர் ஒமிட் பண்ணவே மாட்டார். உங்களுக்கு பதில் கொடுப்பார், உங்களை கனப்படுத்துவார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம வேதத்துல ஒருவரை குறித்து நம்ம பார்க்கலாம். ஆஹ் நன்றாய் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். பவுல் அவங்களோட மினிஸ்ட்ரி, அவங்க எப்படி வந்து ஜீசஸ மீட் பண்ணாங்க எல்லாமே நமக்கு தெரியும். ஆண்டவராகிய இயேசுவை அவர் என்ன செய்கிறார் என்றால், பவுல் ஆஹ் தூஷித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அவர் மோசே நியாயப்பிரமாணத்தின்படி பக்தி வைராக்கியமா இருப்பதனால, அந்த எல்லா நியாயப்பிரமாண கட்டளைகளையும் ஃபாலோ பண்ணிட்டு வர்றதுனால அவருக்கு இயேசுவின் மேல என்ன இல்லைன்னா பற்றும் நம்பிக்கையும் இல்லாமல் அவர் நியாயப்பிரமாணத்தின் மீது பற்று, ஆஹ் மோசே காலத்தில் கொடுக்கப்பட்டதான அந்த நியாயப்பிரமாணத்தின்படி வாழ்ந்து நல்ல ஒரு பரிசுத்தமா இருக்க வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. ஆனா ஒரு நாள் அவர் போய் கொண்டிருக்கிற பாதை மிகப்பெரிய தவறான ஒரு பாதையா இருக்கிறது. எங்க போய் கொண்டிருக்கிறார் என்றால், யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறார்களோ அவர்களை எல்லாம் அடித்து அவர்களை துன்புறுத்தி அவர்களை சிறைப்படுத்தி அவர்களை வேதனைப்படுத்துகிற ஒரு வேலையை தான் இந்த பவுல் செய்து கொண்டிருந்தார். அப்போ இவரோட வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படின்னா, ஆஹ் ஆண்டவராகிய இயேசு அவரை நேரடியாக சந்திக்கிறார். நேரடியாக சந்தித்து அவருடைய ஆஹ் அவரிடத்துல கேட்கிறார், சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்று நேரடியாக அவர் பேசும் பொழுது அப்பொழுதுதான் அவருடைய மனக்கண் திறக்கிறது. அப்போ கண்டுபிடிச்சிடுறாரு, இயேசு நான், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நான் தான், நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் அப்படின்னு அவர் பேசும்போதுதான் இவருடைய வாழ்க்கையில இருதயத்துல ஒரு மாற்றம் வருகிறது. ஓ, நான் இவ்வளவு நாள் செய்து கொண்டிருந்தது நல்ல சரி என்று நான் செய்து கொண்டிருந்த காரியம் முற்றிலும் தவறானதாய் இருக்கிறது. இயேசுவை நான் அறிந்து கொள்ள வேண்டும், அவர்தான் தெய்வம் அப்படின்னு சொல்லி அந்த நாள்ல இருந்து அவரோட வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பம் ஏற்படுகிறது. அவர் அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், அவரை குறித்து பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம் பவுல் சொல்லுகிறார், என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். ஆகிலும் எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன் அப்படின்னு சொல்றார். இவர் நல்ல ஒரு படிப்பும் நல்ல ஒரு அந் ஆஹ் சமுதாயத்துல அந்தஸ்தும் நல்ல நாலேஜும் எல்லாமே கொண்ட ஒரு நன்மதிப்புடைய ஒரு மனிதனாக அவர் சமுதாயத்துல வாழ்ந்திருந்தாலும் இயேசு கிறிஸ்துவை அறியாமல் அவர் வாழ்ந்து கொண்டு வந்திருக்கிறார். அதைத்தான் அவர் இங்க சொல்றாரு. நான் என்ன என்னன்னா அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக. அப்போ இதுக்கு முன்னாடி ஜீசஸை மீட் பண்றதுக்கு முன்னாடி அவரு ஆல் சூப்பர் அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்தாலும் அவருக்கு என்ன இல்லைன்னா கிறிஸ்துவை அறிகிற அந்த அறிவின் மேன்மை இல்லாம இருந்திருக்கு. அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, கிறிஸ்துவை அறிந்த பிறகு இதுக்கு முன்னாடி நான் யாரா இருந்தேனோ, நான் எப்படி இருந்தேனோ எல்லாவற்றையும் நான் நஷ்டமும் குப்பையுமாக எண்ணுகிறேன். அது ஒண்ணுமே இல்லை, ஒன்னே ஒண்ணுதான் the best என் லைஃப்ல என்னன்னா, நான் இயேசு கிறிஸ்துவை அறிந்திரு அறிகிற அறிவை இப்ப நான் பெற்றிருக்கிறேன். நான் இன்னும் அதுல வளரணும்னு விரும்புறேன். நான் இன்னும் இன்னும் அவரை குறிச்சு அறிஞ்சு கொள்ளணும்னு விரும்புறேன். இங்க அதை தான் வேதம் சொல்லுகிறது. குமாரனை ஆஹ் ஒன்று யோவான் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஒன்று யோவான்ல என்ன சொல்லுதுன்னா, குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். அப்போ தேவனை இயேசுவை அறிகிற, தேவனுடைய குமாரனாகிய இயேசுவை அறிகிற அறிவே என்னவாம், நமக்கு நித்திய ஜீவன். அதுதான் மேன்மை. இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு ஆஹ் என்ன நோக்கம் இருக்கணும் அப்படின்னு சொன்னா, இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மையான அந்த நோக்கம் நமக்கு இருக்க வேண்டும். நம்ம என்ன சாதி சாதிக்கலாம், என்ன வேணாலும் சாதிக்கலாம், இந்த உலகத்தை ஆதாயப்படுத்திக்கலாம். ஆனா நம்மளுடைய ஆத்மாவை நம்ம நஷ்டப்படுத்திட்டோம்னா நமக்கு லாபம் ஒன்றுமே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஆஹ் பெரிய பெரிய காரியங்களை அச்சீவ் பண்றது அல்ல நம்மளுடைய பிறப்பின் நோக்கம். பெரிய பெரிய இந்த உலகத்துல புகழை சம்பாதித்துக் கொள்வது அல்ல நம்மளுடைய பிறப்பின் நோக்கம். நம்மளுடைய பிறப்பின் நோக்கமே இந்த குமாரனை இயேசுவை அறிகிற அறிவுதான். ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த பவுலுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். இந்த இந்த நோக்கத்தை நான் அறிந்து கொள்ளணும் அப்படின்னா அது எதற்கெல்லாம் ஈக்குவல் இல்லைன்னு நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. உங்களோட ஓன் பர்சனல் ஃபுல்ஃபில்மெண்ட், உங்களோட பீஸ் ஆஃப் மைண்ட், உங்களுடைய ஹாப்பினஸ், இதையெல்லாம் ஆஹ் தகர்த்து பார்க்கக்கூடிய அப்பாற்பட்ட, இதற்கு எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டதுதான் கிறிஸ்துவினுடைய நோக்கம். ஹல்லேலூயா. அதாவது அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றுவது என்பது நம்மளுடைய வாழ்க்கையின் ஆஹ் நிறைவுல இல்ல, நம்மளுடைய சந்தோஷமான அந்த குடும்ப அமைப்புலயோ இல்லைன்னா நம்மளுடைய அச்சீவ்மெண்ட்ஸ்லயோ எதுலையுமே இல்லை. நம்மளுடைய வாழ்க்கையின் நோக்கம் நிறைவேறுவது எதுல இருக்கு அப்படின்னு சொன்னா முழுக்க முழுக்க அது அவரை அறிகிற அறிவுல தான் இருக்கு. நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஆண்டவரை அறிந்து கொள்ள நம்மை நம்மை முற்படுத்துகிறோமோ, நம்மை இன்வால்வ் பண்ணுகிறோமோ, நம்மளுடைய வாஞ்சை, நோக்கம், விருப்பம் எல்லாம் அவரை அறியணும், அறிந்து கொள்ள வேண்டும் என்று நம்ம தாகமா இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம் அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா ஃபுல்ஃபில் ஆக ஆரம்பிக்கிறது. இன்னைக்கு நம்ம நிறைய பேர் என்ன பண்றோம்னா சுயமாவே என்னோட லைஃப், என்னோட நோக்கம், என்னோட ட்ரீம், என்னோட கனவு, என்னோட ஆம்பிஷன், என்னோட கோல், என்னோட இலக்கு, நான் இப்படி ஆக விரும்புறேன், நான் அதை செய்ய விரும்புறேன், என் லைஃப்ல நான் பெரிய உயரத்துக்கு நான் இப்படியெல்லாம் செஞ்சு வந்துருவேன் அப்படின்னு சொல்லி நம்மிலிருந்து ஒரு காரியத்தை துவக்கினால் அது எங்க கொண்டு போய் முடியும்னா ராங் பாயிண்ட்ல கொண்டு போய் முடிஞ்சிடும். ஏன் நான் சொல்றேன்னா, வேதம் சொல்லுகிறது நம்ம உருவாக்கப்பட்டதே அவருக்கு என்று, ஃபார் ஹிம், ஆண்டவருக்காக நம்ம உருவாக்கப்பட்டிருக்கிறோம், இயேசுவுக்காக நம்ம உருவாக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ இதெல்லாம் நம்ம நம்மளோட நான் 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 என்று நம்ம வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம் நிறைவேறாமல் அப்படியே அங்க இருக்கிறது. எதற்காக நாம் பிறப்பிக்கப்பட்டோமோ, இந்த உலகத்துல ஜினிப்பிக்கப்பட்டோமோ, அந்த கிரியேட்டர் நம்மளை கொண்டு செய்ய இருக்கிற காரியம் என்ன ஆகலைன்னா, சுயமாய் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது அது நிறைவேறாது. என்னைக்கு நம்ம சுயத்தை வெறுத்து எல்லாம் எனக்கு இருக்கிற எல்லாமே ஒண்ணுமே இல்லை, அது வேஸ்ட், அது குப்பை அப்படின்னு பவுல் சொல்லி தன்னுடைய வாழ்க்கையில அவர் அறிகிற அறிவின் மேன்மைதான் என் வாழ்க்கையில the best அப்படின்னு சொல்லி அவர் தன்னை ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கும் பொழுதுதான் அவர் மிகப்பெரிய ஒரு மனிதனாக மாறுகிறார். இன்றைக்கும் பார்த்தா பவுலுடைய புஸ்தகங்கள் தான் புதிய ஏற்பாடுல நிறைய இருக்கு. நிறைய காரியங்களை பவுல் வெளிப்பாடுகளை பெற்று எழுதி வைத்து இன்றைக்கும் ஆஹ் இத்தனை இரண்டாயிரம் வருடங்களாக நாம இன்றைக்கு பலன் அடைகிறோம் என்று சொன்னால் புதிய ஏற்பாட்டை நம்ம படிக்கும் பொழுது எல்லாமே பவுல் எழுதினதாக தான் இருக்கும் அநேக புஸ்தகங்கள். அப்போ அந்த அளவிற்கு ஒரு மனிதனை கர்த்தரால மாற்ற முடியும் அப்படின்னா அதுதாங்க தேவ சித்தம். தேவ சித்தம் என்பது நாம் நினைப்பதோ நாம் செயல்படுவதோ செய்வதோ அல்ல. இவர் தன்னை நீதிமான் என்று நினைத்து கொண்டு கிறிஸ்தவர்களை, கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களை துன்பப்படுத்தி வேதனைப்படுத்தி நான் தான் சரி என்று சொல்லி தன்னை பக்தி உள்ளவனாக அப்படியெல்லாம் நினைத்து வாழ்ந்துட்டு இருந்த காலம் அவருக்கு என்ன காலமாய் மாறி போனதென்றால், கிறிஸ்துவை அறிந்த பிறகு வேஸ்டான ஒரு காலமாய் மாறி போனது. இன்றைக்கு கூட நம்ம ஆண்டவரை அறியும் பொழுதுதான் நம்ம வாழ்க்கையில மீனிங் கிடைக்குதுங்க. கர்த்தரை அறிந்து கொள்ளவில்லை, இயேசுவை அறிந்து கொள்ளவில்லை என்றால் நம் வாழ்க்கையின் நோக்கமே அர்த்தமற்றதாய் மாறிவிடும். நம்மளோட லைஃப் எண்டு வரைக்கும் வந்து அங்க ஜீசஸை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கல, அவரை நம்ம அறிந்து கொள்ளலைன்னா அந்த டோட்டல் லைஃபே வந்து it's equal to meaningless, அது வேஸ்ட் அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் போயிடும். ஏன்னா வேதம் அதை தான் சொல்லுது, மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால் தன் தன்னை உண்டாக்கின தன்னை உருவாக்கின இயேசு கிறிஸ்துவை தேவனை அவன் அறிந்து கொள்ளவில்லை என்றால் அவன் ஜீவன் இல்லாதவனாய் தன் ஆத்துமாவை இழந்து போனவனாய் தான் காணப்படுவான். அப்போ நம்ம லைஃபே என்ன ஆகும்னா மீனிங்லெஸ்ஸாக மாறிடும். அப்போ எப்படி என் வாழ்க்கையை நான் அர்த்தமுள்ள வாழ்க்கையா மாற்றுறது அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா, அதே கொலோசேயர் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம்தான், அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்கள் ஆனாலும் கர்த்தத்துவங்கள் ஆனாலும் துரைத்தனங்கள் ஆனாலும் அதிகாரங்கள் ஆனாலும் என்னவா ஆனாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. இந்த வசனத்தை, இந்த வார்த்தை, இந்த சத்தியத்தை நீங்கள் ஆழமாய் அறிந்து கொள்ளும் பொழுது, புரிந்து கொள்ளும் பொழுது அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வருங்க. நீங்க பிறப்பிக்கப்பட்டது அவருடைய பிளானை செய்வதற்காக தான். ஹல்லேலூயா. இன்றைக்கு யோபு பனிரெண்டு பத்தாவது வசனம் சொல்லு, பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது, சகல பிராணிகளின் ஜீவனும் மாம்சமான சகல மனுஷரின் ஆவியும் அவர் கையில் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஒவ்வொருவருடைய ஜீவனும் ஆவியும் ஆண்டவராகிய இயேசுவின் கரத்தில் இருக்கிறது. நாம நம்மளா உருவாகல, நம்மை உருவாக்கினவர் அவர். அவருக்காக நம்ம ஏதாவது இந்த பூமியில செஞ்சு ஆகணுன்ற ஒரு திட்டத்தோட தான் அவர் நம்மை உருவாக்கி இருக்கிறார். அதை நம்ம என்னைக்கு கண்டுபிடிச்சு அதன்படி செய்யறோமோ அன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில நம்மளோட வாழ்க்கையில ஒரு நோக்கம் அது நிறைவேறக்கூடியதாக இருக்கிறது. அன்னைக்குதான் அது ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கு வரைக்கும் நீங்க உங்க வாழ்க்கை நோக்கத்தை கண்டுபிடிக்கல, ஆனா நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு நீங்க ஒரு அலாம் மாதிரி இதை எடுத்துக்கொள்ளுங்க. கண்டிப்பா நிச்சயமா உங்களால அவருக்காக சாட்சியாக அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களாக வாழ முடியும், மாற முடியும். ஹல்லேலூயா. நான் இப்போ ஒரு பொருளை இன்வென்ட் பண்றேன், அஹ் கண்டுபிடிக்கிறேன். கண்டுபிடிச்சிட்டு அந்த பொருளை வந்து உங்ககிட்ட கொடுத்து இது எதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு உங்ககிட்ட கேட்டா உங்களால என்ன பண்ண முடியாதுன்னா கண்டிப்பா சொல்ல முடியாது. நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, எனக்கு தெரியல, ஒருவேளை மேனுவல் பார்த்தா எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. இப்போ நம்மளெல்லாம் உங்களோட வாழ்க்கைய பத்தி நீங்க எதுவுமே ஆஹ் தெரியல அப்படின்னா அது கரெக்ட் தான். ஆனா தெரிஞ்ச ஒருவர் இருக்கிறார். நீங்க அவரிடத்துல என்ன பண்ணணும்னா உங்களை டேர்ன் பண்ணிக்கணும். இயேசு கிட்ட நீங்க வந்து கேட்கணும், ஆண்டவர்கிட்ட கேட்கணும். அவர் அவர் உங்களை உருவாக்கி இருக்காரு, எதற்காக உருவாக்கி இருக்காரு அப்படின்றத சொல்லக்கூடிய ஒரு மேனுவல் இருக்கு, அதுதான் பைபிள். உங்களை உருவாக்கின கிரியேட்டர் அதற்கான மேனுவலையும் கொடுத்திருக்காரு. அப்போ அந்த வேதத்தை பத்தி நம்ம அதிகமா அறிந்து கொண்டு அதை வாசிக்க வாசிக்க ஒரு கன்க்ளூஷனுக்கு நம்ம வருவோம். ஓ, இதுதான் என் வாழ்க்கையின் நோக்கம், இதுதான் என் வாழ்க்கையின் அர்த்தம். ஆண்டவர் சொல்றாரு, உங்களோட வாழ்க்கையின் நோக்கத்தை அவர் மறைத்துதான் வச்சிருக்காரு அவருக்குள்ள. அது உங்களுக்கு எப்ப தெரியும் அப்படின்னு சொன்னா, நீங்க அவரிடத்துல நெருங்க நெருங்க, அவரிடத்துல கேட்க கேட்க, அதன் மேல வாஞ்சியும் தாகமா மாறி நீங்க அதை கேட்க கேட்கதான் நிச்சயம் உங்க வாழ்க்கையில உங்களுடைய அந்த ஒரு Purpose வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஹல்லேலூயா. யோவான் ஒன்று பதிமூணு எடுத்து நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், யோவான் ஒன்று பதிமூன்று, அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். நம்ம ஒவ்வொருவரும் மாம்ச சித்தத்தினாலேயோ ஆஹ் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுடைய விருப்பத்தினாலேயோ கணவன் மனைவியுடைய விருப்பத்தினாலேயோ ஆஹ் வேற எந்த ஒரு ஃபிளஷி தாட், ஆஹ் மாம்சமான அந்த திங்கிங்லயோ நம்ம பிறக்கலையா. நம்மெல்லாம் எப்படி பிறந்திருக்கோம்னா தேவனால பிறந்திருக்கோம். இதை நீங்க விசுவாசிக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமும் அற்புதமும் நடக்குங்க. தேவனால நீங்க பிறந்திருக்கீங்க. ஹல்லேலூயா. அப்போ தேவனால பிறப்பிக்கப்பட்ட உங்களுக்கு தேவனிடத்துல உங்களுடைய வாழ்க்கை நோக்கம் கொடுக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. குமாரனிடத்துல அது இருக்கிறது. நீங்க அதை கேட்கும் பொழுது அவர் உங்களுக்கு அதை சொல்லக்கூடியவராய் இருக்கிறார். ஆஹ் எனக்கும் ஆஹ் மத்தவங்களோட வாழ்க்கைய உடைய அர்த்தத்தை சொல்ல தெரியாது. இப்போ நீங்க என்கிட்ட கேட்டீங்கன்னா எனக்கு கண்டிப்பா தெரியாது. ஆனா ஒன்று எனக்கு நல்லா தெரியும், அதை சொல்லக்கூடியவரை எனக்கு நன்றாக தெரியும். நான் அவரை தான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல நெருங்கி வந்து நீங்க உங்க வாழ்க்கையை குறித்து என்னை எதற்காக உருவாக்கியிருக்கீங்க, என்னை உருவாக்கினதற்காக நன்றி, ஆனால் என் வாழ்க்கையின் நோக்கம் என்ன, இதுவரைக்கும் அது நிறைவேறல, ஆனா நான் அதை நிறைவேற்ற விரும்புறேன், என்னை நீங்க எதற்காக படைச்சிருக்கீங்க, நீங்க என்னை கொண்டு என்ன செய்ய சித்தமா இருக்கீங்கன்னு சொல்லி நீங்க அவரிடத்துல அஹ் வேண்டி செபிக்கும் பொழுது அவர் அவருடைய சித்தத்தின் பாதையில உங்களை திருப்பி நடத்துவார். ஒரு யூட்டர்ன் உங்க வாழ்க்கையில நிச்சயம் வரும். அது உங்க வாழ்க்கையை மாற்றும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நிறைய நம்ம ஸ்டோரிஸ் எல்லாம் நம்ம கே கேட்டிருப்போம். ஆஹ் இன்னைக்கு வேர்ல்ட்லி அச்சீவ் பீப் அச்சீவ் பண்ண வேர்ல்ட் வேர்ல்ட்லியா உலகத்துல அச்சீவ் பண்ண பீப்புள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் எப்படி அச்சீவ் பண்ணாங்க அப்படின்னா நிறைய ஃபார்முலாஸை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. லைக் அந்த வேர்ட்ஸ் இருக்கு இல்லையா, never give up, you can do it, you can achieve it, try and try try your best, give your best, அந்த மாதிரிலாம் சொல்லி சொல்லி அந்த காரியங்களெல்லாம் எடுத்து அப்படியே தன்னை டிசிப்ளின் பண்ணி அந்த காரியத்துல ஃபோக்கஸ்டா இருந்து அதுலலாம் இப்போ ஒரு பர்டிகுலரா ஒரு ஒரு கிரிக்கெட்டோ ஒரு கேமோ இல்லைன்னா ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும் அப்படின்ற அவங்களோட கோலா இருக்கட்டும், இல்லைன்னா எதையாவது நியூவா இன்வென்ட் பண்ணணும், அப்படின்ற என்ன whatever it may be, அவங்க ஒன்ன ஒன்ன மைண்ட்ல வச்சு அது மேல ஃபோக்கஸ்டா இருந்தா நிச்சயமா அதுல போய் அச்சீவ் பண்ணிடலாம், அவங்க சக்சஸ்ஃபுல்லா மாறலாம், வேர்ல்ட்ல அவங்களுக்கு பெரிய ஃபேமஸ் எல்லாமே கிடைக்கலாம். ஆனா வேதம் சொல்லுது, அது அல்ல தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவது. தேவனுடைய சித்தம் நிறைவேறுவது என்றால் என்னன்னா, முழுக்க முழுக்க அது உங்களுடைய சுய விருப்பத்தை சார்ந்ததே அல்ல. அது முழுக்க முழுக்க எதை சார்ந்ததென்றால் அவருடைய பிளானை சார்ந்தது. டோட்டலா அது உங்க வழியில இருந்து வேற வழியா இருக்கும். இன்னைக்கு நம்ம ஆரம்பத்துல நம்ம பார்த்தோம் இல்லையா, சவுல் அவரோட வாழ்க்கையில அவர் போய் கொண்டிருந்த பாதை என்னவோ அவருக்கு சரி போல தோன்றினது. ஆனால் அவர் செய்த காரியங்கள் முற்றிலும் கிறிஸ்துவுக்கு விரோதமானது. அப்போ அவரை இடைப்பட்டு அவருடைய வாழ்க்கையில அவர் குறுக்கிட்டு அவருடைய வழிய இவருடைய சித்தத்துக்கு நேரா திருப்பி விடுறாரு. என்னன்னா, அவர் போயிட்டு இருந்தது சபையை கெடுத்து துன்பப்படுத்தி சபையை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று பக்தி வைராக்கியத்தோட ஆஹ் போயிட்டு இருக்காரு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ சபையை கெடுக்கிறதுக்காக நான் உன்னை உருவாக்கல, நீ தான் சபையை கட்ட கட்டி எழுப்ப போகிறாய், நீ தான் சபையை உருவாக்க போகிறாய், நீ தான் சபையை சீர்படுத்த போகிறாய் என்று சொல்லி அவருக்கு ஒரு யூட்டன் போட்டு கொடுத்தாரு. அந்த பாதையில போகும்போதுதான் பவுலுடைய வாழ்க்கை அற்புதமாய் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறுச்சு. இன்னைக்கு ஆண்டவர் வேண்டாம், ஆண்டவருடைய பிளான்லாம் எனக்கு வேண்டாம், நான் என்னுடைய இதுலயே நான் சூப்பரா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், எனக்கு இந்த மாதிரி எல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போனா அது அவங்கவுங்களோட விருப்பம். ஆனால் ஒன்று மாத்திரம் உண்மை, தேவனை அறியவில்லை, அவருடைய அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றவில்லை என்றால் நாம் வாழுகிற வாழ்க்கை நோக்கம் அர்த்தமற்றது. இன்றைக்கு அநேகர் என் என்னோடது நான் எனக்கு என்னால என் என்ன அப்படின்னு சொல்லி சுயமாய் வாழ்ந்தவங்க பெருசா சாதிச்சதாக ஒன்றுமே இல்லை. At the end they lose their soul. அவங்களோட வாழ்க்கை எல்லாவற்றையும் அவங்க இழந்துடுறாங்க. இன்னும் அநேக ஜனங்கள் இருக்காங்க, இயேசுவை எப்படி பாக்குறாங்கன்னா, ஒரு பிரச்சனைக்காக வந்து அந்த பிரச்சனை ஒரு தேவை, அது நிறைய தேவைகள் இருக்கு இல்லையா, இந்த கடன் போகணும், இந்த மாதிரி பிரச்சனைகள் மாறணும், இதை சரி பண்ணணும், இந்த பலவீனத்தை மாற்றணும், இதுக்கு மட்டும்தான் இயேசு கடவுள் தேவை அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்கன்னா வந்துட்டு அப்படியே பாதியில விட்டுட்டு போறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இயேசு நம்மை அவருக்காக உருவாக்கி இருக்கிறார். முடிவு பரியந்தம் வரைக்கும் நம்ம அவரோட பாதையில நிலைத்திருக்கும் பொழுது நமக்கு அவர் நித்திய ஜீவனை கொடுக்கிறவரா இருக்கிறார். அவருடைய பிளானை நம்ம வாழ்க்கையில நிறைவேற்றக்கூடியவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. மனுஷகுமாரன் தம்முடைய பிதாவின் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய தூதரோடு கூட வருவார். அப்பொழுது அவனவன் கிரியைக்கு தக்கதாக அவனவனுக்கு பலனளிப்பார். இன்னைக்கு நம்ம எதை சூஸ் பண்றோம், நம்ம எதை நிறைவேற்றுறோமோ அந்த கிரியைக்குரிய பலன் நமக்கு பின்பதாக வந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக தூதர்களோடு கூட இந்த பூமியிலே அவர் இறங்கி வருவார். வரும் பொழுது நம்ம ஒவ்வொருவருக்கும் ஏற்ற பலனை, நம்மளுடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலனை அவர் கொடுப்பார். என்ன கிரியை இன்னைக்கு நம்ம செய்துட்டு இருக்கிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னுடைய விருப்பத்தை நான் நிறைவேற்றிட்டு செல்ஃப் சென்டர்டா நான் வாழ்ந்துட்டு இருக்கேனா, இல்லைன்னா நான் அவருடைய சித்தத்தை அறிந்து அதை என் வாழ்க்கையில நிறைவேற்றுவதற்கு நான் முயற்சி எடுக்கிறேனா அப்படின்றத கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நீங்க உங்க மனதை அவரோட சித்தத்தின்படி நான் செய்ய திருப்புறேன் அப்படின்னு நீங்க சொல்லி திருப்பும் பொழுது நிச்சயம் அவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு உதவி செய்து உங்களை கைட் பண்ணி உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு முடிவுல அவர் ஜீவ கிரீடத்தை அவர் உங்களுக்கு கொடுப்பார். ஏனென்றால் அவருடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களுக்கு தான் பரலோக ராஜ்யத்துல அவர் இடம் இருக்கிறது என்று அவர் சொல்றார். பரலோக ராஜ்யத்தை கொடுப்பேன், ஜீவ கிரீடத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ கர்த்தர் கடைசியில இந்த பவுல் என்ன தெரியுமா பண்றாரு? அவர் தன்னோட லைஃப நல்லா சூப்பரா ஆண்டவருக்காக வாழ்ந்து முடிச்சுட்டு ஒரு வார்த்தை சொல்றாரு. இதோ விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், என்ன இது முதல் எனக்கு நீதியின் ஜீவ கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றார். அவர் இதற்கு முன்பதாக கிறிஸ்துவை சந்தித்து இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு முன்பதாக அவருடைய வாழ்க்கையில அவர் போயிருந்தார்னா அவருக்கு நித்திய ஜீவன் கிடைச்சிருக்காது, அந்த அஷூரன்ஸ் அவருக்கு இருந்திருக்காது, அவர் இவ்வளவு தைரியமா சொல்ல முடியாது. என்றைக்கு இவர் இப்படி சொல்லுகிறார் என்றால் இயேசுவை மீட் பண்ண பிறகு அவரோட வாழ்க்கையை மாறுது. அவர் எதற்காக சவுலை உருவாக்கினாரோ, ஆஹ் பவுலாக மாற்ற வேண்டும், சபையை உருவாக்க வேண்டும் என்கிற திட்டம் அவர் மேல இருந்ததுனால ஆண்டவர் சொல்றாரு, நான் இவனை தெரிந்தெடுத்திருக்கிறேன், இவன் நான் தெரிந்தெடுத்த பாத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இன்றைக்கு நீங்களும் கூட அவரால தெரிந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள் என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அதை நீங்க புரிந்து கொண்டு நீங்க என்ன செய்ய வேண்டும் என்றால் அவரிடத்துல நெருங்கி உங்களுடைய லைஃபோட நோக்கம் என்ன அப்படின்னு நீங்க கேட்கும் பொழுது அவர் நிச்சயம் உங்களுக்கு வெளிப்படுத்தி அந்த பாதையில உங்களை சிறப்பாய் நடத்தி உங்களை அவர் என்ன செய்வார், பரலோக ராஜ்யத்திலே சேர்த்துக் கொள்வார். நம்ம அதுக்காக தான் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்துல அதை விட்டுட்டோம், அவர் நம்ம உருவாக்கப்பட்டதான் நோக்கத்தை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம இந்த உலகத்துல இந்த உலகத்தையே நம்ம ஆதாயப்படுத்திருந்தாலும் அது வேஸ்ட்டுங்க, வேஸ்ட். ஆமா, வேதம் அதை தான் சொல்லுது. எந்த அளவிற்கு நீங்க உங்களை மறுத்து உங்களை உருவாக்கின அந்த கிரியேட்டரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க உங்களை நீங்க அர்ப்பணிக்கிறீங்களோ அந்த அளவிற்கு உங்க வாழ்க்கை அற்புதமானதாக மாறும். ஹல்லேலூயா. ஆஹ் மத்தேயு இருபத்தி ஒண்ணு இருபத்தி இரண்டு நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். இன்றைக்கு என்னோட வாழ்க்கையின் அர்த்தத்தை என்னால கண்டுபிடிக்க முடியுமா, நான் அதை தெரிஞ்சுக்க முடியுமா, எனக்கு இது வரைக்கும் தெரியலையே அப்படின்னா நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு நீங்க அப்படியே இல்லாம நீங்க ஜெபிக்கும் பொழுது அவரிடத்துல நீங்க கேட்கும் பொழுது நிச்சயம் நீங்க பெற்றுக்கொள்வீங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாய் கைவிட மாட்டார். நீங்க அவருடைய பக்கமா திரும்புங்க. ஏனென்றால் உங்களை உருவாக்கினவர் அவர், அவருக்காக உருவாக்கி இருக்கிறார். It's all starts with God. அவர் தான் starting point and he is the ending point. அவர் தான் நமக்கு முதலும் முடிவும், ஆல்பாவும் ஒமேகாவும், தொடக்க ஆதியும் அந்தமும், ஆஹ் தொடக்கமும் முடிவுமாய் இருக்கிறார். அவரை நீங்க பிடித்து கொள்ளும்போது உங்க வாழ்க்கை அற்புதமானதாய் மாறும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. நிச்சயமாய் நீங்க இந்த வார்த்தை மூலம் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் நாம் ஜெபிப்போம். மிகவும் அளவுக்கு அதிகமாக எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அன்பான பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். இதோ இந்த நேரத்தில் உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் நிச்சயமாய் ஆண்டவரே தொட்டிருப்பீர், நீர் பேசியிருப்பீர் என்று விசுவாசிக்கிறேன் அப்பா. ஆமா ஆண்டவரே அப்பா, சகலமும் உமக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது, உம்மை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறதான அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். ஒருவேளை அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் உம்முடைய சித்தம் அவர்களுக்கு தெரியாமல் இருக்கும் என்றால் அதை நீரே அவர்களுக்கு கற்பித்து தருவீராக ஆண்டவரே, சொல்லுவீராக, அதை நீர் செயல்படுத்துவீராக, உதவி செய்வீராக. இந்த உலகத்திலே உம்மாலே உருவாக்கப்பட்ட ஒவ்வொருவரும் உம்முடைய சித்தத்தை செய்தவர்களாய் பிதாவின் சந்நிதியிலே வந்து நிற்க கர்த்தர் உதவி செய்யுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. அவருடைய கிருபையும் சமாதானமும் உங்களோடு கூட இருக்கும்.
Light of the world, you step down into darkness. Open my eyes, let me see.